ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் மனசு விட்டு வந்து ஜானகி இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக செய்வேன்னு சொல்லுவே இல்லை, அப்படி என்ன விஷயத்தை நீ மறைச்சி வச்சிருக்கேங்கிறத உண்மையை தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுன்னு ஜானகிட்ட கேட்டோன்னா அவங்களும் ஒரு சில விஷயத்தை வந்து செம மாசாக சொல்லிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி சரி ரகுராம் ரெண்டு பேரும் வந்து மாலையும் கழுத்துமாக நிற்கிறப்ப வந்து ஒவ்வொருத்தராக ஆசீர்வாதம் வாங்குறப்ப சீனு மாயா ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப சீனு வந்து நான் தனித்தனியாக ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா மாயா கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு சீனு அப்படிலாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, அடுத்த வருஷம் நீ வந்து குழந்தைங்க கையுமா தான் இருக்கணும் ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாயா வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சுல அப்புறம் என்ன அப்படிங்கிறப்ப மணி வந்து சொல்கிறாங்க, ஏன் தனாவையும் கதிரையும் ரெண்டு பேரையும் சேர்த்து ஆசீர்வாதம் பண்ணுங்க மச்சான், அப்போ தான் வந்து அவங்களும் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, உங்கள் விருப்பு கோவத்தெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு அவங்களும் நம்ம குடும்பம் தானே அப்படின்னு சொன்னோன்னா சரின்ட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தோடனே வந்து ரெண்டு பேரையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆசீர்வாதம் பண்ணதுக்கப்புறமா நல்லா இருங்க அப்படின்னு ரகுராம் வந்து சொன்னதுக்கப்புறமா இந்த பக்கம் உன் வாழ்க்கை எப்போவுமே வந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருப்ப தனா அப்படிங்கிற மாதிரி ஜானகி சொன்னோன்னா டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க ரகுராம். அதுக்கப்புறமா எல்லா வேலையும் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்காக எல்லோரும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பத்மாவும் பார்வதியும் எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதான் வந்து அண்ணன் எதுவும் சொல்லலைங்கிறதுக்காக அவ முன்னாடி விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக புவனேஸ்வரி முன்னாடி இப்படிலாம் செஞ்சாங்க தவிர மற்றபடி எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னால் நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, அவர் எதுவும் சொல்லாத வரைக்கும் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்கிறாங்க, வாப்பா சாப்பிட வா அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வந்து ஜானகிலேருந்து எல்லோரும் சொன்னோன்னே சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேணாம், என் பொண்ணு ஆசைப்பட்டாங்கிற ஒரே நோக்கத்துக்காக வந்து நான் எல்லாரையும் வந்து ஏற்றுக்கிட்டதா அர்த்தம் ஆகிடாது, இன்னமும் கோவம் அப்படியே தான் இருக்குது, தயவு செஞ்சு என்னை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரமணி பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏன்பா இப்படிலாம் பேசுகிற, ஜானகியை மன்னிச்சாதான் என்ன, எவ்வளோ வருஷமாக அவளை பார்த்துக்கிட்டு இருக்க, அவள் வந்து எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் செய்வான்னு உனக்கு புரியாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வேண்டான்னா வேண்டான்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து தனா வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, அப்பா வந்து நியாயப்படி இந்த ஃபங்க்ஷனே மாட்டேன்னு தான் சொல்லுவாருன்னு நினச்சேன், உனக்காக வந்து புவனேஸ்வரி வந்து எதிர்த்து பேசினார்ல அப்படின்னு வந்து அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு தனாவும் மாயாவும் ஜானகியை சமாதானப்படுத்துகிறப்ப வந்து அதுவும் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ரகுராம் பார்க்குறதுக்காக வந்து கரெக்டாக இந்த பக்கம் தனாவும் சரி இந்த பக்கம் எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ரகுராம் வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப ஜானகி வந்து பால் எடுத்துகிட்டு வந்து அவங்ககிட்ட வந்து ரகுராம் கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ பேசாமல் இரு, எனக்கு எதுக்கு நீ கொடுக்குற, வேணும்னா நான் பத்மா பார்வதியை வந்து கொடுக்க சொல்லட்டுமா, எதுக்கு அவங்க அழைச்சிட்டு வந்துட்டு நான் மேற்கொண்டு வந்து சண்டை நமக்குள்ளே இருக்கிறது மேற்கொண்டு தெரியணுமா, கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக ரமணி பாட்டி வந்துடுறாங்க. வந்தோடனே ஏன்பா அவள் தான் ஆசையாக கொடுக்குறாள், பாலை குடித்தாதான் என்னவா, அவளை இன்னும் கொஞ்சம் கோவத்தை வந்து குறைச்சிக்கிட்டு ஒதுக்கி வச்சுட்டு அவளை மன்னிச்சிருப்பா, அதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க இந்த பக்கம். அந்த சமயத்தில் உடனே வந்து தலானியை எடுத்துகிட்டு கீழே படுக்கலான்னு பார்க்குறப்ப வந்து ஒன்றும் தேவையில்லை, நீ இங்கேயே படு, எதுக்கு பரவாயில்ல இருக்கட்டுங்க அப்படிங்கிறப்ப எல்லாரும் முன்னாடியும் வந்து மறுபடியும் பிரச்சனை பெருசாகணுமா, கொஞ்சம் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அமைதியாக இருக்காங்க. அப்போ கூட வந்து நீ வந்து எதுவுமே வாயை திறந்து சொல்ல மாட்டேல்ல ஜானகி, என்கிட்ட அப்படி என்ன வந்து உனக்கு இப்படிலாம் வந்து பிரித்து பார்க்குற அளவுக்கு உனக்கு மனசு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்றப்ப, என்ன ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, புவனேஸ்வரிக்காக வந்து எதிர்த்து எனக்காக பேசுனீங்களே அதுக்கே ரொம்ப நன்றி அப்படிங்கிறப்ப, உனக்கு நான் வந்து செய்கிறதுக்காக நீ எனக்கு நன்றி சொல்கிற அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நியாயமா அப்படின்னு ரகுராம் வந்து பொறுமையாக தான் கேட்குறாங்க. சரி நீ ஒவ்வொருத்தரையும் நீ ஏதாவது என் பேச்சை மீறினேன்னா இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தான் நீ செய்வேன்னு சொல்லுவேல்ல, இப்போ நான் நிதானமாக கேட்குறேன், அப்படி என்ன நீ வந்து மறைச்சி வச்சுருக்க அந்த விஷயத்தை வந்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, அப்போ என்கிட்ட நீ வந்து சொல்லக்கூடாதுங்கிறத மறைச்சி வச்சுருக்க அப்படி தானே, அப்போ வந்து என்கிட்ட ஏன் சொல்லாமல் மறைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, சமீபத்தில் இருக்கிற சூழ்நிலை சரியில்லை, அது காலப்போக்கில் உங்களுக்கே புரிய வரும், நான் இந்த தப்பும் செய்யலை அப்படிங்கிறது. சரி உன்கிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாதுன்னு படுத்து தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகியும் வந்து அழுதுகிட்டே அப்படியே தூங்கிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மாயா வந்து வராங்க. வந்தப்போ கரெக்டாக என்னம்மா இந்த புடவை நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆ நல்லா இருக்குது, இப்போ எதுக்காக அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, நான் வந்து ரூமில் போய் அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்கேன், நீ போய் பாரு உனக்கே புரியும் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அனுப்பி வச்சதுக்கப்புறம் பத்மா பார்வதி எதுக்காக வந்து அவளை அலங்காரம் பண்ணி அனுப்பி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் பேரம்பேத்தி வந்து எடுக்கணும்னு உன்கிட்ட சவால் விட்டுருக்கால, அப்போ வந்து நான் செய்ய வேண்டிய முறையெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும்ல நம்ம பசங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு. நான் எல்லாம் தேவையோடு தான் செய்கிறேன், நான் வந்து பசங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு மணி வந்து அதிரடியாக சொன்னேன். இதுக்கெல்லாம் என் பையன் ஒத்துக்க மாட்டான் அப்படின்னா, அங்கே கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா பட்டு வெட்டி பட்டு சட்டையில் சூப்பராக இருக்கேனா அப்படின்னு சீனு வராங்க. வந்தானே அருமையாக இருக்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ போய் வந்து ரூமுக்கு போ உனக்கே எல்லாம் புரியும் அப்படிங்கிற மாதிரி சீனு கிட்ட வந்து சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா சீனுவை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு பத்மாவும் பார்வதி கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கோம், உன் அப்பா தான் வேணும்ட்டு பண்ணிட்டு இருக்கேன், என்ன புரியல உனக்கு அவளுக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க, நீ என்னடான்னா அவளை வந்து ஏற்றுக்கிட்டியா, இதெல்லாம் செய்யாதடா, நம்ம குடும்பத்தை வந்து மேற்கொண்டு வந்து பிரித்து வைக்கிறதுக்காக ஏகப்பட்ட சூழ்ச்சி எல்லாம் செஞ்சுருக்கான் இந்த மாயா, நீ அவளை போய் வந்து ஏற்றுக்கிட்டு வாழ போறியா அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் எந்த ஜென்மத்திலும் நடக்காதுமா, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க, அப்பா ஏதோ வந்து தெரியாமல் செஞ்சுட்டா அதுக்காகலாம் நான் வந்து அவளை ஏற்றுப்பேன்னு ஒன்றும் முடிவு எடுக்க மாட்டேம்மா எந்த காலத்துலையும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, சரி விடு நான் அவகிட்ட கேள்வி கேட்குறேன், நானும் அவளான்னு பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க. என்ன இங்கே தூங்குவான்னு பார்த்தா கோவமாக வந்து அங்கே போய் தூங்குறேங்கிறான், ஒரு வேளை அவன் மனசு மாறிடுவானோ, உன் பையனை பற்றி என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு இந்த பக்கம் வந்து பார்வதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ரூமுக்கு வந்து போனோன்னே இந்த பக்கம் மாயாவை பார்த்தோன்னா வந்து அவருக்கு பேச்சே வர மாட்டேங்குது. அந்த சமயத்தில் மாயா கிட்டக்க வந்துட்டு பேசுகிறான், நீ தள்ளி நின்று பேச, ஏன் சீனு எப்போ பார்த்தாலும் வந்து என்னை வந்து வெறுத்து ஒதுக்குற, நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு கேட்டோன்னே, என்னை சுற்றி சுற்றி வந்து நீ தானே காதலிச்ச அப்படின்னா, அதெல்லாம் முன்னாடி, இப்போ எதுவும் கிடையாது. நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னா, உன்னால தான் கதிர் இந்த வீட்டுக்குள்ளே வந்தான், அப்படி மட்டும் வராமல் இருந்திருந்தானா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, தனா வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அவங்க வந்து நான் எந்த பக்கம் நியாயம் இருக்கோ நல்லது இருக்கோ அந்த பக்கம் தான் இருக்க முடியும் தவிர, ஓ கதிர் வந்து நல்லவன் நாங்கள்லாம் வந்து கெட்டவங்களா அப்படிங்கிறப்ப உனக்கு சொன்னால் புரியாது, எதுக்காக இந்த நேரத்தில் கதிரை பற்றி பேசிகிட்டு இருக்க, தேவையில்லை அதெல்லாம் பற்றி யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் மாயா வந்து கிட்டக்க வந்தோடனே, நீ கிட்டக்கெல்லாம் வராத தள்ளிப்போ அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா என்னை பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, உன்கிட்ட பேசி வந்து பிரயோஜனமே கிடையாது, இனிமேல் வந்து என்னை தொந்தரவு பண்ணாத, நான் நிம்மதியாக போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட தள்ளி அப்படியே நவுந்து வந்துட்டு மேலே வந்து மெத்தையில் படுத்து தூங்கிடுறாங்க. அந்த சமயம் தான் வந்து மாயா வந்து மனசில் நினைக்கிறாங்க, சீனு உனக்கு வந்து கூடிய சீக்கிரம் எல்லாமே புரிய வரும், அப்போ புரிய வர்றப்ப என்னை வந்து நீ நல்லா மனசார வந்து ஏற்றுப்ப, நீ வந்து இப்போதைக்கு நிம்மதியாக தூங்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பக்கம் சொல்லி.